அறிவிப்புகள். மாநகர போக்குவரத்து கழகத்தின் சென்னையின் கீழ் செயல்படும் 6 பேருந்து முனையங்கள் செயல்படுத்தப்படும். அரசு நிதி உதவி மூலம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு விபத்து இழப்பீட்டுத் தொகை வழங்கி தீர்வு காணப்படும். ஏன்னா கடந்த காலங்களில் அந்த இழப்பீடு வழங்குவதில் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதால் இன்றைக்கு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பணிமனைகளில் பேருந்துகளை சுத்தம் செய்ய தேவையான நவீன இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்தப்படும். பேருந்து பணிமனைகளில் பணியாளர்கள் பயன்படுத்தும் ஒப்பனை அறைகளை 100 பணிமனைகளில் மேம்படுத்தப்படும். அதிநவீன உபகரணங்கள் மற்றும் கருவிகள் மூலம் தொழில்நுட்ப உற்பத்தி திறனை பணிமனைகளில் அதிகரித்தல். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் 50 பேருந்து பணிமனைகளில் உள்கட்டமைப்பதை புதுப்பிப்பதற்கு 75 கோடி செலவு செய்யப்படும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் 100 பேருந்து பணிமனைகளில் நைட்ரஜன் காற்று நிரப்பும் இயந்திரங்களை அமைத்து டயர் பராமரிப்பை மேம்படுத்தப்படும். போக்குவரத்து கழக பேருந்துகளில் 4 வெளிப்புற கேமராக்களை பொருத்துவதன் மூலம் விபத்துகளை தடுப்பதற்கு 15 கோடி செலவில் கேமரா பொருத்தி நடவடிக்கை எடுக்கப்படும். 500 பேருந்துகளில் ஓட்டுநர் கண்காணிப்பு அமைப்பு மூலம் டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான முன்னோடி முயற்சி மேற்கொள்ளப்படும். மோட்டார் வாகன பராமரிப்பு துறையின் 20 அரசு தானியங்கி பணிமனைகள் மற்றும் இயக்குநர் அலுவலகத்தில் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தப்பட்டு LED திரை வசதியுடன் கூட கண்காணிப்பு கேமராக்கள் CCTV பொருத்தப்படும். தஞ்சாவூர், திருநெல்வேலி, ஈரோடு, திண்டுக்கல், தருமபுரியில் உள்ள அரசு தானியங்கி பணிமனைகளை நவீனமயமாக்குதல் மற்றும் தரம் உயர்த்தப்படும். திருச்சி மற்றும் சேலத்தில் இயங்கி வரும் ஓட்டுநர் புத்தாக்க பயிற்சி மையத்தில் கலந்து கொள்ளும் அரசு துறை ஓட்டுநருக்கு 3 நாட்கள் தங்கி பயிற்சி கலந்து கொள்வதற்கான தேவையான உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தப்படும். புதிய நவீன ரக வாகனங்களின் மின்னணு பழுதுகளை கண்டறியும் கருவிகளை மோட்டார் வாகன பராமரிப்பு துறையில் கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் உள்ள அரசு தானியங்கி பணிமனைகளுக்கு கொள்முதல் செய்து வழங்கப்படும். இயக்குறுதி சட்டங்கள் நிர்வாகத்துறை மூலமாக காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர் தேர்வு தளத்தின் கூடிய சொந்த கட்டிடம் கட்டுவதற்கு 727 லட்சம் மதிப்பீட்டில் கட்டடம் கட்டப்படும். மின்னணு அலுவலகம் மற்றும் மின்னணு ஆளுமை பணிக்காக புதிதாக 596 எண்ணிக்கையில் கணினிகள், 269 எண்ணிக்கையில் அச்சுப்பொறிகள் மற்றும் ஊடுகதிர் கருவிகள் கொள்முதல் செய்யப்படும். தமிழ்நாட்டில் 5 வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மாதிரி வட்டார போக்குவரத்து அலுவலகங்களாக தரம் உயர்த்தப்படும். போக்குவரத்து துறையின் சோதனை சாவடிகளில் மின் செயலாக்கம் மற்றும் ANPR camera, அதிவேகம் கண்டறியும் கருவி, உடலோடு ஒட்டிய கேமரா போன்ற நவீன தொழில்நுட்பங்களுடன் 600 லட்சம் மதிப்பீட்டில் முன்னோடி திட்டம் உருவாக்கப்படும். வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் 5 மாதிரி தானியங்கி வாகன சோதனை நிலையம் ATS 2540 லட்சம் செலவீட்டில் அமைக்கப்படும். போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரத்தில் நூலகம் அமைக்கப்படும். விபத்தில்லா தமிழ்நாடு என்ற தொலைநோக்கு பார்வையை நனவாக்கும் வகையில் அனைத்து பயன்பாட்டு துறைகளுடன் ஒருங்கிணைந்து மாநிலத்தில் 100 அதிக விபத்துகள் நிகழும் சாலைகளை கண்டறியப்படும். திறன்மிக்க ஓட்டுநர்களை உருவாக்கும் நோக்கத்தில் சேலம் மாவட்டம் தேவக்கவுண்டன்புதூர் கிராமத்தில் ஓட்டுநர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தை 1725 லட்சத்தில் செயல்படுத்தப்படும். சாலை விபத்தில் தடுப்பதற்கும் மற்றும் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்கவும் 2025-26 ஆண்டில் சாலை பாதுகாப்பு நிதி 65 கோடியிலிருந்து 100 கோடியாக உயர்த்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய துறையினுடைய இந்த மானிய கோரிக்கையை செயல்படுத்துவதற்கும் அறிவிப்பதற்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுக்கும், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பனீந்திர ரெட்டி ஐஏஎஸ் அவர்களுக்கும், நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்களுக்கும், போக்குவரத்து ஆணையர் சிறு ஐஏஎஸ் அவர்களுக்கும், எம்டிசி மேலாண் இயக்குனர் பிரபுசங்கர் ஐஏஎஸ் அவர்களுக்கும், மற்ற 7 அரசு போக்குவரத்து கழகங்களின் மேலாண் இயக்குநர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கடைசியாக ஒரே ஒரு செய்தி. கடந்த வாரத்தில் பல்வேறு அதிமுக தலைவர்கள் டெல்லிக்கு படையெடுத்தார்கள். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் போடுற கணக்கெல்லாம் சரியாக இருக்காதுன்னு நம்முடைய பேரவை முன்னவர் சொன்னபொழுது மாண்புமிகு வேலுமணி சொன்னார், கூட்டி கழிச்சு பாருங்கள் கணக்கு சரியாக வரும்னு. அது அண்ணாமலை திரைப்படத்தில் வில்லன் பேசுகிற வசனம். அவர் வில்லன் பேசுகிற வசனத்தை பேசிவிட்டார், போய்விட்டார். எனவே அவருக்கு ஒரே ஒரு பதிலை நான் இந்த நேரத்தில் சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரியாக வரும் தான். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் போடுகிற கணக்கை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் இதை நான் பேசி முடிச்சிடறேன், அப்புறம் நீ பேசின. தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவிகள் போடுகின்ற கணக்கு புதுமை பெண் கணக்கு, பள்ளி குழந்தைகள் போடுகின்ற கணக்கு காலை உணவு கணக்கு, மாணவர்கள் போடுகின்ற கணக்கு தமிழ் புதல்வன் கணக்கு, இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு இல்லத்தரசிகள் போடுகின்ற கணக்கு கலைஞர் உரிமை தொகை கணக்கு, பேருந்திலே பயணிக்கின்ற பெண் பயணிகள் போடுகின்ற கணக்கு விடியல் பயண கணக்கு, உங்கள் கூட்டணியில் இருக்கின்ற ஆணவ ஒன்றிய அதிகார அரசு போடுகின்ற கணக்கு அதிகார மமதை கணக்கு, அதற்கு எங்கள் முதல்வர் போடுகின்ற எதிர்கணக்கு மாநில சுயாட்சி கணக்கு, இதை பார்த்து சிறுபான்மையினர் போடுகின்ற கணக்கு பாதுகாப்பு கணக்கு, மக்கள் எங்களுக்கு போடுறது கூட்ட கணக்கு, மக்கள் உங்களுக்கு போடுறது கழித்தல் கணக்கு, நீங்கள் சேர்க்கிறது பாவ கணக்கு பழி கணக்கு, எங்கள் முதல்வருக்கு இருக்கிறது நியாய கணக்கு, சத்திய கணக்கு, உண்மை கணக்கு. ஆனால் இப்போ கூட்டி கழித்து பாருங்க, 2026 234 கணக்கு சரியாக வரும். தமிழ்நாடு போராடும், தமிழ் வெல்லும், திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும். நன்றி, வணக்கம்.